அன்னப்பறவை வீடியோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு செட் ஆஃப் பீப்புள் அப்படியே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆப்போசிட்டா நிறைய விஷயம் கட்ட கட்டமைச்சு அவதூறை வீசுறாங்க. நம்ம அந்த அவதூறை எடுத்து அவங்கள தடுத்து அந்த அவதூறை ரிட்டர்ன் வீசுறோம். இது அப்படியே கன்டினியூஸா நடந்துட்டே இருக்கப்ப மக்களோட பிரச்சனைகள் மக்கள்கிட்ட போயிட்டு நம்மளால காட்ட முடியாதுன்னு. ஏன்னா நம்ம இதுல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம வேணுக்கே வம்புக்கு இழுத்து நம்மளோட டைம் வேஸ்ட் பண்றது. இப்ப தலைவர் ஏன் இங்க மேக்சிமம் இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் காது கொடுத்து கேட்கறதில்ல, அவரோட வேலையை மட்டும் செஞ்சுட்டு போறாரு அப்படின்னா இது ஒரு முக்கிய காரணம். எப்படியாவது இவங்களை வம்புக்கு இழுத்து நம்மளை பத்தி பேச வச்சு அந்த ஒரு மக்களுக்கான ஒரு அரசியலை வெளியே கொண்டு வராம, இப்ப நம்ம லாஸ்டா போட்ட ஒரு கொஞ்சம் வீடியோஸ் மேக்சிமம் ஒரு த்ரூ டூ த்ரீ வீடியோஸ் பாத்தீங்கன்னா நம்ம மேல வச்ச அவதூறை வந்து உடைக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அந்த மக்களோட பிரச்சனையை எடுத்து பேசுற மாதிரி இருந்திருக்காது. அதுவே கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த நாற்பது ரூபாயை பத்தி பேசுனதா இருக்கட்டும், டாஸ்மாக் விஷயம், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம எடுத்து பேசியிருப்போம். இவங்களுக்கான பதில்ல ஒரு நார்மலான ஒரு மனிதனா இல்ல ஒரு நார்மலான ஒரு ரசிகனா ஒரு பையன் நான் நானா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னா அது கொஞ்சம் அநாகரிகமாகவும் வரும், அவங்கள கொஞ்சம் உரிமையில பேசுற மாதிரி வரும். ஏன்னா நம்ம மைண்ட் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவங்க பேசுற விஷயம்லாம் அவ்வளோ அப்பத்தமானது, அதுக்கெல்லாம் பார்த்தாவே நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா அந்த திமுகல வந்து அறிவு திருவிழான்னு ஒண்ணு நடத்தி அவங்களோட அங்க அவங்க என்ன பேசியிருக்கணும்னு நான் சொல்றேன். அவங்க பேசியிருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா திராவிடம். திராவிடம்னா என்ன இங்க நிறைய பேத்துக்கு தெரியாது. ஜென்சியா இருக்கட்டும் இல்ல நிறைய பேத்துக்கா இருக்கட்டும், இந்த திராவிடம் அப்படிங்கிறது பெரியார் அதுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி திராவிடத்தோட வரலாறு என்ன, அதுல இருந்து எது திருத்தப்பட்டு ஆஹ் எது எங்க தொடங்கி இப்ப வரைக்கும் என்ன செஞ்சிருக்குன்னு சாதனைகளை பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க எப்பயும் போல பிஜேபி பிஜேபி எதிர்ப்பு, விஜய் விஜய் எதிர்ப்பு, விஜய் மேல வெறுப்பு மற்றும் அவதூறு. அடுத்தது இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு வந்து காலையில உணவு கொஞ்சம் தாமதமா கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம அமைச்சர் சேகர் பாபு அப்புறம் மேயர் இருக்காங்களா, சென்னை மேயர் பிரியா, அவங்கள்ட்ட கேக்குறாங்க. அவங்க எந்திரிச்சு போயிருந்தா கூட ஓகே, ஆனா ஏன்னா எந்திரிச்சு போறதும் ஒரு மீடியா இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது இந்த மாதிரி ஓட்டம் பிடிக்கிறது, ஓடு ராஜா ஓடுன்னு இவங்க ஓட்டம் பிடிக்கிறது புதுசு கிடையாது. ஆனா அவங்க சிரிச்சுக்கிட்டு போறாங்க. ஒரு தூய்மை பணியாளருக்கு சாப்பாடு காலையில லேட்டா கிடைக்குங்க அப்படிங்கிறோம், சிரிச்சுட்டு போறாங்க. இது என்ன பழக்கம்? சோ இந்த மாதிரி இவங்க எல்லாம் பா இந்த விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேது. இதுவே விஜய் பத்தி ஏதாவது விஷயம் கேளுங்களேன், வேற ஏதாவது கேட்டீங்கன்னா பக்கம் பக்கமா சொல்லி சொல்லிட்டு போவாங்க. இதுவே எதிர்கட்சியை பத்தி ஏதாவது சொல்லியிருந்தா பக்கம் பக்கமா சொல்லிட்டு போவாங்க. ஆனா இவங்களுக்கு டைம் இல்லாது மக்களோட பிரச்சனையை எடுத்து பேசும்போது அவங்களுக்கு டைம் இருக்காது.
தாவகாக்காரங்க ஒரு இடத்துல வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்க வந்து வேற யாரும் கொடுக்கல, பொதுமக்கள் போறவங்களுக்கு ஒரு இடத்துல வச்சு கொடுக்குறாங்க. அவங்க ஒரு நபர் வந்து பிரச்சனை பண்றாரு, ஓகேங்களா? அந்த பிரச்சனை என்னன்னா, இவர் நாற்பத்தோரு பேர்த்த கொன்னுட்டாரு, இங்க நீங்க ஏன் சாப்பாடு தரீங்க, அதுவும் இவர் போட்டோ போட்டு அந்த பேனர் இழுக்கிறாரு. இந்த மாதிரி சமயத்துல அங்க இருக்க தவெக தொண்டர்கள் பாத்தீங்கன்னா அமைதியா இருக்காங்க. தென் அந்த அங்க இருக்க லேடிஸ் மேல கொஞ்சம் தவறான வார்த்தைகள் யூஸ் பண்ணுவோம். எப்படி நீங்க லேடிஸை பேசலாம், நாங்க ஆயிரம் தான் கொள்கை கொண்டு வந்தாலும் ஆயிரம் தான் அமைதியாக சென்றாலும் பெண்கள் மீது நீங்கள் ஒரு வன்மமான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அமைதியாக இருக்கிற அளவுக்கு நாங்க ஒன்றும் வீரம் குறைந்தவர்கள் கிடையாது. சண்டைக்கு போறாங்க, ஆனா கையில வைக்கல, சண்டைக்கு போய் பேசி அனுப்பிட்டாங்க. சோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, தளபதியோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு, ஓகேங்களா, அவர் சொல்ற விஷயம் அவர் எடுத்து அந்த அநாகரிகமா போகாதீங்க, அடாதடியா போகாதீங்க, சட்டப்படி அவங்க மேல கருத்துப்படி கருத்தியல் மோதல் வைங்க, ஓகேங்களா? இந்த பொறுமை அப்படிங்கிற விஷயம் வந்து அவர்கிட்ட வந்து நிறைய கத்துக்கலாம். சோ அவரை ஃபாலோ பண்ணி இருக்கிறதுனாலதான் நாங்க அமைதியா போறோம், ஓகேங்களா? இதை ஓவரா எடுத்துட்டு சீண்ட வேணாம், ஓகேங்களா? இதுவே நாங்க அரசியல் இல்லாம தொண்டர்களா இல்லாம ரசிக மனப்பான்மை இருந்திருந்தா நான் அந்த இடத்துல தான் என்ன பண்ணிருப்பேன்னா, ஓங்கி செவுனியோட அரைஞ்சு ஒருத்தர் உணவு தர்றத தப்புன்னு சொல்லி, அதுவும் நான் கொடுக்கறது தப்புன்னு சொல்லி எந்த கட்சிக்காரரும் கொண்டு வந்து இது வரைக்கும் மக்களுக்கு தொடர்ந்து உணவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. கவர்மெண்டோட காசு இல்லாம என் கட்சி செலவுல ஒரு ஒரு நாளைக்கு இல்லை, தொடர்ந்து பண்ற சொல்லுவோம். ஒரு நாள் யார் வேணா போடலாம், என் பிறந்த நாளுக்குன்னு சொல்லி நான் போய் போடலாம், எது வேணா பண்ணிக்கலாம். ஒரு கட்சி சார்புல தொடர்ந்து அந்த சாப்பாடு கொடுக்கப்படுது. அதனால ஒரு நூறு பேர் அங்க பயனடைகிறாங்க. தமிழ்நாடு மொத்தத்துல குறைஞ்சது ஒரு லட்சம் பேராவது அந்த வாரத்துக்குள்ள பயனடைகிறாங்க. இந்த விஷயத்த வந்து ஒரு ஆள் தப்பா இது போர்ட்ரேட் பண்ணி பண்ணிருக்காங்க. எந்த கட்சி இது வரைக்கும் நீங்க சாப்பாடு போடுறீங்கன்னு சொல்லுங்க. கல்வி, ஃப்ரீ டியூஷன், ஆஹ் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு தர்றது, ஏதாவது பிரச்சனை இருக்கவங்களுக்கு அவங்க பிரச்சனையை கிளியர் பண்ண ரோடு வசதி இல்லைன்னா ரோடு போட்டு தர்றது, இல்ல அந்த இடத்துல ரொம்ப ச இதா இருக்கு, பள்ளமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப ஆபத்துனா அந்த இடத்துல போயிட்டு மண்ணு கொட்டி அந்த இடத்த சரி பண்ணி தர்றது. ஒருத்தர் வீடு ரொம்ப வீடு இல்லாதவங்க நிறைய வீடியோஸ் இருக்கு, அதெல்லாம் அடுத்து அரசியல் போற இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் பேஜஸ்ல வந்து அவங்கள அனுமதியோட வாங்கி அதை நான் அப்லோட் பண்றேன். எந்த அரசியல் கட்சியும் இதை பண்றது இல்லை, ஓகேங்களா? சோ உங்களுக்கு தெரியல, இது சின்ன சாப்பாடு போடுற விஷயம் தானே, சின்னதா ஒருத்தவங்க சின்ன வீடு ஒரு ஆஹ் ஐம்பதாயிரம் அவங்க மாதிரி ஒரு செட்டு போட்டு போட்டு கொடுக்கறதுனால அவங்களுக்கு என்ன வந்துட போகுது, சின்ன விஷயமா உங்களுக்கு தெரியல. உங்களுக்கு சின்ன விஷயம். நாங்க யாருமே கொள்ளையடிச்ச பணத்துல பண்றது கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் கெடுத்து வந்த பணத்தை பண்றது கிடையாது. சொந்தமா காசு போட்டு சொந்த செலவுல நாங்க பசங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்லதுக்காக அதை செலவு பண்றோம், ஓகேங்களா? இந்த விஷயத்தெல்லாம் நீங்க வந்து பெருமைப்படுத்தி பேசணும்னு நாங்க சொல்லல. அப்ப ஒரு அவதூறா பேசுறாங்க. இவங்களை தான் நீங்க தற்கொலைன்னு கூப்பிடுறீங்க, அரசியல் தெரியாதுன்னு சொல்றீங்க, எல்லாமே இவங்களை தான் நீங்க சொல்றீங்களே தவிர அவங்க செய்யற செயல்பாடுகள் அப்படி கிடையாது. ஓகேங்களா? இதுவே நான் நார்மலான பர்சனா இருந்தா அவர் அடிச்சிருப்பேன்னு சொன்னேன். அப்ப நான் இப்ப நம்ம யாரு? ஆனா இப்ப நாங்க தளபதியோட தொண்டர்கள், தளபதியோட தோழர்கள். சோ நாங்க வந்து ஒரு பொறுமையை காக்கணும், பல நாகரிகமான பேச்சையும் நாகரிகமான அரசியலையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நாங்க அமைதியா போறோம். சோ இந்த அரசியல் அன்னப்பறவையில நம்ம தளபதியோட விஷயம்தான் மக்களுக்கு ஒரு அரசியல் எங்களுக்கெல்லாம் பெரிய அரசியல்லாம் தெரியாதுங்க. அரசியல் உள்ள நுழைஞ்சோன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல் மக்களுக்கான ஒரு நல்லதை பண்ணணும், மக்களுக்கான தேவையை அவங்களுக்கான ஒரு சேவையை செய்யறதா அரசியல் அப்படின்னு நினைச்சு வந்தவங்க தான் நாங்க. மற்றபடி எங்களுக்கு இந்த சூழ்ச்சிகள் தெரியாது, அப்புறம் காசு கொடுத்து ஒருத்தர் கூட்டம் கூட்டுறதுக்கு எங்களுக்கு தெரியாது. மற்றபடி த பியூர், ஓகேங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் தளபதி அவருக்கு எங்களால ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. எந்த காரணம் செஞ்சாலும் அது தளபதிக்கு ஒரு நல்ல பேரா கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நாங்க குறியா இருக்கோம், வேற எதுவுமே கிடையாது. இப்ப இருந்து அடுத்து வர ஒவ்வொரு நாளும் நீங்கள் செய்யும் அனைத்து அவலங்களும் ஏதோ ஒரு விஷயத்துல உங்கள்கிட்ட கொண்டு வந்து அந்த செய்தியை சேர்த்து உங்களை அறியாமைய அதுல இருந்து அகற்றி உங்கள் கண்ணெதிரே கட்டமைக்கப்படும் அனைத்து பொய்களையும் அவதூறுகளையும் உடைத்து மக்களுக்கான நலனை முன்னிறுத்தி அதற்கான முக்கியத்துவம் அளித்து நமது அனைத்து பதிவுகளும் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே அப்படிதான் இனிமே வரப்போகுது. ஸோ ஸ்டே டியூன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதோட நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். என்றும் மக்களுக்கான அரசியல் அன்னப்பறவையாக உங்கள் அருண் கார்த்திக்.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா?